வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு 3 டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் INDIA TODAY சேனலுக்கு ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. அந்த நேர்காணலில் மோடிஜி அவர்களே, நீங்கள் வந்து இஸ்லாம் மதத்துக்கு எதிராக, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுகிற மாதிரி சொல்கிறாங்களே, இந்தி கூட்டணி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இஸ்லாமிய வெறுப்பு வந்து நான் கொண்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ஷன் பண்ண வந்து பார்க்குறாங்க, சும்மா ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வந்து பார்க்குறாங்க. ஆக்சுவலாக ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே போர் வந்து உக்கிரத்தில் வந்து இருக்கும்போது, பீக்காக வந்து இருக்கும்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்தியாவுடைய ஒரு சிறப்பு பிரதிநிதியை இஸ்ரேலுக்கு வந்து அனுப்புனேன். யார் தெரியுமா அந்த சிறப்பு பிரதிநிதி? அஜித் தோவல் அவர்கள், இந்தியாவுடைய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்களை நான் வந்து இஸ்ரேலுக்கு வந்து அனுப்புனேன். இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேதன்யாகு அவர்களை சந்திச்சாரு. இந்தியாவுடைய சிறப்பு பிரதிநிதி சந்திச்சு என்ன சொன்னார்னா, ரம்ஜான் மாதத்துல, புனிதமான மாதம், இஸ்லாமியர்களுக்கு புனிதமான மாதம் ரம்ஜான் மாதம், அந்த ரம்ஜான் மாதத்துல காசா மீது தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படின்னு என் சார்பாக அஜித் தோவல் அவர்கள் இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர்கிட்ட வந்து வலியுறுத்தினாரு அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. நீங்க குஜராத்தில் போய் பார்த்தீங்கன்னா, எதுக்காக bjpக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து கேட்டு பாருங்க. மக்கள் சொல்லக்கூடிய முக்கியமான காரணம், முன்னாடி குஜராத்தை வந்து காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது நிறைய மத கலவரம் வரும். ஆனால் இப்போ பாஜக ஆட்சி வந்த பிறகு குஜராத்தில் மத கலவரம்லாம் வரதில்லை, நாங்கள் அவங்க அவங்கவுங்க பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்றதை பார்க்க முடியுது. முக்கியமான காரணங்கள்ல எதுக்காக bjpக்கு ஓட்டு போடுறீங்க அப்படிங்கிற இந்த கேள்விக்கு சொல்லக்கூடிய முக்கியமான காரணங்கள்ல இது முக்கியமான காரணமாக இருக்கு. பிரச்சனை இல்லை, ஹிந்து முஸ்லீம் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று, நீங்கள் கூகுளில் போயிட்டு குஜராத் மத கலவரம், கம்யூனல் ரைட்ஸ் இன் குஜராத் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சில தகவலை நம்ம பார்க்க முடியுது. எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, 2002 குஜராத் கலவரம் நடந்துச்சு பார்த்தீங்களா, மோடி வந்து அப்போ குஜராத்துடைய சீஃப் மினிஸ்டராக வந்து இருந்தார். அதை மட்டும்தான் மென்ஷன் பண்ணி bjp வந்து இஸ்லாம் மதத்துக்கு எதிரானது, இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறாங்க நம்ம தமிழகத்தில். ஆனால் அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா குஜராத்தில் நடந்த மத கலவரங்கள் குறித்து நிறைய லிஸ்ட் வருது. 1969 குஜராத்தில் மத கலவரம் நடந்திருக்கு. அதில் கவர்மெண்ட் ரெக்கார்டு படி பார்த்தீங்க அப்படின்னா 660 பேர் வந்து அந்த மத கலவரத்தில் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அன்அஃபிஷியலான ரெக்கார்டு கிட்டத்தட்ட 2000 இருக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது விக்கிபீடியாவில். இது 1969. இந்த காலகட்டத்தில் குஜராத்தில் வந்து காங்கிரஸ் உடைய ஆட்சி தான் வந்து நடந்துச்சு. அடுத்து 1985 பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இன்னொரு மத கலவரம் வந்து நடக்குது. அப்போ முதலமைச்சராக மாதவ் சிங் சோலங்கி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இருக்காரு. கிட்டத்தட்ட 220 275 மக்கள் வந்து இந்த கலவரத்தில் கொல்லப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 1985 குஜராத் கலவரம். இப்பையும் காங்கிரஸ் உடைய ஆட்சி தான் வந்து நடந்துச்சு. அடுத்து 2002 வந்து குஜராத் கலவரம், அப்போ வந்து மோடியுடைய ஆட்சி, அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2006 வந்து குஜராத்தில் ஒரு கலவரம் நடக்குது. அதில் வந்து கேசுவாலிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா 8 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. படிப்படியாக அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து குறைஞ்சு வருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. 2015 குஜராத்தில் ஒரு மத கலவரம் வந்து நடந்திருக்கு. அதில் 3 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 2017 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மத கலவரம் நடந்திருக்கு, 2 பேர் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 2017க்கு பிறகு ஒரு மத கலவரம் கூட குஜராத்தில் வந்து பதிவாகலை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோங்க. அப்போ படிப்படியாக ஒரு காலகட்டத்தில் குஜராத் அப்படின்னாலே மத கலவரம் ரொம்ப அடிக்கடி நடக்கும், மாசத்துக்கு 1-2 நடக்கும் அப்படிங்கிற ஒரு காலம் இருந்துச்சு. ஆனால் இப்போ சுமூகமான ஒரு டைரக்ஷனை நோக்கி குஜராத் வந்து நகர்ந்திருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் bjp ஆட்சி தான் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்றாங்க. மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, குஜராத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் எனக்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் கான்பிடென்ட்டா வந்து சொல்றாரு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய குடிநீர் தொட்டிகள் இருக்கு பார்த்தீங்களா, குடிநீர் தொட்டிகளுக்கு பூட்டு போட்டு பாதுகாக்க இப்போ வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய செந்தில்குமார் அவர்கள் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய குடிநீர் தொட்டிகளுக்கு பூட்டு போட்டு பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டரை வந்து போட்டிருக்காரு. இதுக்கான காரணம் என்ன? புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல்ல குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்த கொடூரத்தை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். சிபிசிஐடி விசாரணை வந்து நடக்குது. இன்னும் அக்யூஸ்ட் யாருன்னு தெரியல, அக்யூஸ்ட் இன்னும் கண்டுபிடிக்கப்படலை ஃபர்ஸ்ட். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் சங்கம் விடுதி, நேற்று கூட சொல்லியிருந்தேன், சங்கம் விடுதி அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு சாணம் கலக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு புகார் வந்துச்சு. காவல்துறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது மாட்டு சாணம் கிடையாது, அது பாசி அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பு விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனாலும் இந்த இஷ்யூ பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்ல வந்து டிபேட் ஆகிட்டு இருக்கு. நேற்று நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஒரு வாரத்துக்குள்ள இந்த கேஸுக்கான ஆவணங்கள் எல்லாத்தையும் சிபிசிஐடி கிட்ட வந்து ஒப்படைக்கணும் அப்படிங்கிற உத்தரவையும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இது ரெண்டாவது சம்பவமா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவாந்தூர் அப்படிங்கிற ஒரு பகுதி, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் தொட்டியில அழுகிய முட்டைகள் வந்து கடந்திருக்கு. ஸோ இது மாதிரியான இஷ்யூ வந்து தொடர்ந்து நடந்துக்கிறதுனால ஊரக வளர்ச்சி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் முதன்மை செயலாளர் இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இப்போ மகாராஷ்டிரால கேம்பெயின் வந்து பண்ணிக்கிருக்காரு. பியூஷ் கோயல் அவர்களை சந்திச்சிருக்காரு. நம்ம வந்து பார்த்தோம், அந்த புகைப்படத்தை பார்க்க முடியுது. இடையில பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சேனல்ஸுக்கு வந்து நேர்காணல் கொடுக்குறாரு. அதுல ஒரு சேனல்ல திட்டவட்டமா ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட்டுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நார்த்து சவுத்து பாஜக வந்து, அதான் நார்த்தில் இருக்கக்கூடிய கட்சி, சவுத்தில் அவங்களுக்கு செல்வாக்கெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி இருக்காங்களே, அதெல்லாம் அப்படியே வேரோடு துடைத்து எறியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஜூன் 4ஆம் தேதி பாஜக இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய கட்சி அப்படிங்கிற ஒரு ஒரு ரிசல்ட் வரும் பாருங்க. சவுத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் நாங்கள் சீட்ஸை வந்து வாங்குவோம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா டபுள் டிஜிட்டில் வந்து நாங்கள் சீட் ஷேரை வந்து நாங்கள் வந்து ஜெயிப்போம், என்டிஏ அலையன்ஸ் ஜெயிக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் டபுள் டிஜிட்டில் என்டிஏ வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் என்ன கெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, என்னுடைய கணிப்புப்படி 6 தொகுதிகள் வந்து என்டிஏ ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கோயம்புத்தூர், திருநெல்வேலி, வேலூர் இந்த மூணுலையும் பாஜக கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. தேனி, ராமநாதபுரம், தருமபுரி இதில் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி கட்சிகள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு. என்னுடைய கணிப்புப்படி 6 தொகுதிகள் கன்ஃபார்ம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு மேலே அடிஷ்னலாக வருதா அப்படிங்கிறது ஜூன் 4ஆம் தேதி தெரியும். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.